Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறார். இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். விருச்சிக ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு வக்ரம் அப்படிங்கிறதே 4 மாதங்களுக்குள்ளார தான் இது இருக்குது. 116 நாட்கள் தான். அக்டோபர் தொடங்கி பிப்ரவரி 4 வரைக்கும் தான் இருக்க போகுது. பட் அந்த 4 மாதங்கள்லையுமே ஒரு சில பேருக்கு வந்து பெரிய நல்லதும், ஒரு சில பேருக்கு வந்து சில விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளையுமே குரு உருவாக்க போகிறார். ஸோ இப்போ இந்த 4 மாதங்களில் நீங்கள் என்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணலாம், எது செய்யக்கூடாதுங்கிறதுல தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடிப்படையிலேயே உங்களுடைய ராசி அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து குருவுக்கு மிகவும் நல்லது செய்யக்கூடியவர். அதே மாதிரி குரு வந்து செவ்வாயோட இணைந்தாலே அது குரு மங்கள யோகம்னே சொல்லுவாங்க. ஹிந்தியிலலாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ்லாம் மங்கள்வார்னே சொல்லுவாங்க செவ்வாய்.
ஸோ குருவும் செவ்வாயும் சேருவதே குரு மங்கள யோகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய முழு சுபரான குரு வந்து இந்த வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை செய்யவே காத்துக்கிட்டு இருக்காருன்னே சொல்லணும். நிச்சயம் வந்து கெடுதலுங்கிறது நிகழாது. சில காலதாமதங்கள் வேணால் ஆகும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறோம், ரொம்ப பெரிய கம்பெனி, இவ்வளோ நாள் நம்ம இத்தனை ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூஸ் கிளியர் பண்ணதே இல்லை, பட் ஆனால் ஏன் கால் ஃபார் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ நாள் நம்மளை காக்க வைக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அது கடைசியாக வந்து உங்களுக்கு சுபமாகவே முடியும். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அங்கே வந்து லேட்டாக அந்த குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் அதே மாதிரி வீடு வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதங்களில் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக சப்மிட் ஆகி உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே சாங்ஷன் ஆகி வந்து நீங்கள் வீடே வந்து வாங்கிடுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து பூர்வீக சொத்து வந்து பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதங்களில் ஒரு மேஜிக் மாதிரி ஒன்று நடந்து டக்கு டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கூடி வந்து உங்களுக்கு மாற்றத்தை வந்து அது ஏற்படுத்தி உங்களை ஒரு அடுத்த ஸ்டேட்டஸ் அப்டேட்டுக்கு வந்து கொண்டு போகும். நீங்கள் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இப்போது நம்ம ஒரு குரு வக்ர காலம்ங்கிறத பற்றி பேசினா கூட இதுக்கிடையில் குருவுக்கு இணையான இன்னொரு பெரிய கிரகமான சனி இருக்குது, ராகு கேது வேற இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 2025 நிறைய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதில் நிறைய சாதகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கவே போகுது. அது வந்து சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லாமே நிகழப்போகுது 2025. பட் இந்த 4 மாத காலங்களில் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து நிறைய அனுகூலங்கள் இருக்குது. அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்கும்போது நம்ம மறந்து மிக வேகமாக ஓட ஆரம்பிக்கும் போது நம்ம ஹெல்த்தை வந்து விட்டுருவோம். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காம எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு சிறு வலி வந்தால் கூட நீங்கள் அதை வந்து அசட்டை பண்ணாமல் நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சு அது என்னங்கிறத பார்த்துக்கணும். இது உங்களுக்கு தான் வரணுங்கிறது கிடையாது. வீட்டிலே கூட மருத்துவ வழி செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகலாம். இவ்வளோ நாள் வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த உங்கள் மனைவிக்கு திடீர்னு வந்து உடல் சுகம் இல்லாமல் போகலாம், உங்கள் வீட்டில் கணவனுக்கு சுகம் இல்லாமல் போகலாம், அல்லது உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியாமல் போகலாம். ஸோ மருத்துவ வழி செலவுகள் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் நீங்கள் அதுக்கு மட்டும் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா போதுமானது. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே கூட வந்து ஒரு அவேர்னஸாக வந்து எல்லாருமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தவரை வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் நான் சொல்கிறேன். வந்ததுக்கு பிறகு அதுக்கு பின்னாடி ஏன் கஷ்டப்பட்டு ஓடுவானு, அதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டாலே போதுமானது. பண வருவாயை பொறுத்த அளவுக்கு சரளமாகவே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுங்கும் போது வந்து கைக்கு வந்து சேர்ந்துடும். அது கடனாகவோ அல்லது நண்பர்களாகவோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கடந்து போங்க, நல்லதே நடக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம Devotee Nation சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம Devotee Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பயிற்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.